ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கு Protein rich Omelette எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்பவே ஈஸியான ரெசிபி. நீங்கள் நினச்ச உடனே செஞ்சு சாப்பிட்றலாம், ரொம்பவே ஹெல்த்தியானது. இப்போ வந்து நான் ஒரு பவுலில் ரெண்டு எக்கு உடச்சி ஊற்றிருக்கேங்க. இதுலேருந்து ஒரு ம அந்த மஞ்சள் கருவை எப்படி பிரிக்கிறதுனா, கொஞ்சம் பெரிய அந்த கருவை விட பெரிய இருக்குது பெருசாக இருக்கிற ஒரு டேபிள் ஸ்பூன் பார்த்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு நீங்கள் நார்மலாக இப்படி எடுத்துட்டிங்கன்னா வந்துடும். பாருங்கள், இன்னொரு தரையும் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அந்த மாதிரியே எடுத்துட்டிங்கன்னா வந்துடும். அவ்வளோதான், ஃபுல்லாக க்ளீனாக வந்துடும். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த மாதிரி செப்பரேட் பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அப்புறம் வந்து இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம ஏன் இந்த மஞ்சள் கருவை எடுக்கணும்னா, அதில் வந்து அதிகமாக கொழுப்பு இருக்கிறதுனால அதை நான் எடுத்துட்டேன். மஞ்சள், அதாவது ஒயிட்டில் வந்து அதிகம் ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி Protein rich Omelette தான் பண்ணுறோம், அதனால் எடுத்துட்டேன். அப்புறம் இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு எக்கு ஆட் பண்ணியிருக்கேன்.
ஸோ இதில் நாலு எக் மட்டும் ஒரே ஒரு மஞ்சள் கரு மட்டும்தான் இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நம்ம இதில் சீஸ் ஆட் பண்ணுவோம், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகு பொடி போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து இத்தாலியன் மிக்ஸ் ஹெர்ப் உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ப்ரோக்கோலி ப்ரோக்கோலி வந்து அந்த மேலே உள்ள பூ இருக்குல்ல, அது மட்டும் நல்லா சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கைக்குத்தளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சைடில் வச்சுருங்க. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் ப பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. கேஸ், அதாவது தீ வந்து ரொம்பவே சிம்மில் இருக்கணும், ஃபுல் சிம்மில் வச்சுருங்க. இப்போ இந்த கலவை இதில் ஊற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், மேலே கொஞ்சமாக சீஸ் போட்டு விட்ருங்க. உங்களுக்கு பிடிச்ச சீஸ் எந்த சீஸ்னாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, க்ளோஸ் பண்ணி கண்டிப்பாக டேர்ன் பண்ணக்கூடாது. லிட்டு போட்டு மூடிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லா ஸ்லோ ஃபயரில், த்ரீலேருந்து ஃபோர் மினிட்ஸ் நல்ல ஸ்லோ ஃபயரில் நீங்கள் வந்து இதை வந்து பேக் பண்ணி எடுத்திங்கன்னா மிகவும் சுவையான முறையில் Protein rich Omelette ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது இது வந்து நீங்கள் செஞ்ச உடனே சாப்பிட்றணும். ப்ரெட்டில் வச்சு, சப்பாத்தியில் வச்சு, அல்லது.